إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, ஒரு மூன்று நான்கு செய்தி சுருக்கமாக உங்களுக்கு மத்தியில் நான் பகிர்ந்து கொள்கின்றேன். ஆரம்பமாக ஈதுல் ஃபித்ர், ஈதுல் அல்ஹா, இந்த இரண்டு பெருநாட்களை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு விசேஷமான தினமாக எங்களுக்கு அறிமுகப்படுத்தி கொடுத்தார்கள் என்று அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தியை நாம் பார்க்கின்றோம். மதீனாவில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு முன்னால், எங்களுக்கு மத்தியில் வருவதற்கு முன்னால் எங்களுக்கு பலதரப்பட்ட நிகழ்ச்சிகள் கொண்ட தினங்கள் இருந்தது. நபி அவர்கள் வந்ததற்கு பின்னால் அவை எல்லாவற்றையும் ரத்து செய்துவிட்டு இரண்டே இரண்டு தினங்களில் எங்களுடைய பண்டிகையை கொண்டு வந்து நிறுத்தினார்கள். என்ன சொல்ல வருகின்றது இஸ்லாம்? இந்த இரண்டு பண்டிகைகளை கொண்டு வந்து முஃமின்களுடைய இந்த தினத்தில் நோன்பு வைக்க கூடாது, அன்றைய தினம் நீங்கள் புசிக்க வேண்டும், தக்பீர்களை முழங்க வேண்டும், இருப்பதில் சிறந்த ஆடையை அணிந்து கொள்ள வேண்டும், ஒரு வழியாக வந்து மறுவழியாக செல்ல வேண்டும், முடிந்த அளவிற்கு தான தர்மங்களை கொடுக்க வேண்டும். இந்த இரண்டு பெருநாட்களிலும் முஸ்லிம் சமூகத்திற்கு இஸ்லாம் சொல்ல வந்தது என்ன என்பதை நீங்கள் எண்ணி பார்த்தால், எதை இப்போது நான் சொன்னேனோ இந்த அளவில் மாத்திரம்தான் சமூகம் நிற்கின்றது. ஆனால் ஏன் இவற்றையெல்லாம் இஸ்லாம் சொன்னதோ அந்த அளவிற்கு இன்னும் செல்லவில்லை என்பது வருத்தமான செய்தியாக நான் பதிவு செய்து கொள்கின்றேன். ஆகச் சிறந்த இந்த வருடத்தில் இரவுகளிலேயே ஆகச் சிறந்த இரவுகளாக அல்லாஹு தாலா ரமலானுடைய மூன்றாவது பத்து இரவுகளை தேர்வு செய்கின்றான். அந்த பத்து இரவுகளில் மறைக்கப்பட்ட ஒரு இரவை அல்லாஹ் தன் அளவில் சிறப்பிற்குரிய இரவாக தேர்வு செய்கின்றான். அதற்கு பெயர் வைத்தான் லைலத்துல் கத்ர் என்று. இந்த இரவில்தான் இறுதி வேதமான குர்ஆனை இறக்கி வைத்தோம் என்று அல்லாஹ் பேசுகின்றான். தீனுடைய இறுதி வேதமான குர்ஆனை இறக்கியதற்காக அந்த மாதத்திலே நீங்கள் பெருநாளை எடுத்துக் கொள்ளுங்கள். தீனுடைய இறுதி வேதமான குர்ஆனின் துவக்கத்திற்கு ஒரு பெருநாள். தீனை அல்லாஹ் உங்களுக்கு பறைசாற்றி இருக்கின்றான். குர்ஆனின்படி நீங்கள் வாழ வேண்டும், குர்ஆனை நீங்கள் ஆராய வேண்டும், குர்ஆனை நீங்கள் நடைமுறைப்படுத்த வேண்டும். குர்ஆனில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய சட்ட திட்டங்களை உங்களால் முடிந்த அளவிற்கு உலகம் முழுக்க மூலை முடுக்குகளுக்கெல்லாம் நீங்கள் கொண்டு செல்ல வேண்டும் என்று அல்லாஹு தாலா இருபத்தி மூன்று ஆண்டுகளாக குர்ஆனை இறக்கினானே, இந்த குர்ஆனை துவக்கக்கூடிய மாதத்தில் ஒரு பெருநாள். பின்பு ஈதுல் அல்ஹா, அது ஈதுல் ஃபித்ர்.
குர்ஆனை துவங்கிய மாதத்தில் ஒரு பெருநாளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொண்டு வருகிறார்கள். அது ஈதுல் ஃபித்ர். ஈதுல் அல்ஹா என்ன? இரவில் பத்து இரவுகளை சிறந்ததாக, அதில் ஒரு இரவை சிறந்ததாக அல்லாஹு தாலா தேர்வு செய்து இந்த தீனுடைய இறுதி வேதமான குர்ஆனை துவக்கியதை போன்று பகல்களில் வருடத்தில் ஆகச் சிறந்த பகல்களில் பத்து பகல்களான ஆகச் சிறந்த பத்து பகல்களை அல்லாஹு தாலா துல் ஹிஜ்ஜாவில் தேர்வு செய்கின்றான். அதில் ஒரு நாளை சிறந்த தினமாக, சிறந்த பகலாக பிறை ஒன்பதாம் நாள் அரஃபாவை அல்லாஹு தாலா தேர்வு செய்கின்றான். அதில் எந்த இறுதி வேதமான குர்ஆனை லைலத்துல் கத்ரில், தீனில், ரமலானில் அல்லாஹ் துவக்கினானோ ஈதுல் அல்ஹாவில் அரஃபாவில் கொண்டு வந்து அந்த குர்ஆனை முடிக்கின்றான். அல் யௌம அக்மல்து லக்கும். இதையும் நீங்கள் நிறைவாக எடுத்துக்கொண்டு ஒரு பெருநாளை கொண்டாடுங்கள். ஒரு பெருநாள் குர்ஆனுடைய துவக்கம், ஒரு பெருநாள் குர்ஆனுடைய முடிவு. இதுதான் உங்களுடைய பெருநாளே தவிர, நீங்கள் இந்த பகுதியிலிருந்து இன்னொரு வழியாக செல்வதினால், நீங்கள் புத்தாடை அணிந்து கொள்வதினால், நீங்கள் இது போன்ற வாசனை திரவியங்களை பூசிக்கொள்வதினால் சந்தோஷப்பட்டு பெருமதி அதுக்கல்ல. சந்தோஷம் என்பது உங்களுக்கு மத்தியில் நான் கொடுத்திருக்கக்கூடிய குர்ஆனை கொண்டு நீங்கள் சந்தோஷப்படுங்கள். உங்களுக்கு மத்தியில் உங்களுடைய ஹிதாயத்தாக இருக்கக்கூடிய இந்த நெறியை, தீனை, குர்ஆன் உங்களுக்கு மத்தியில் இருப்பதனுடைய துவக்கத்தில் ஒரு பெருநாள். இந்த குர்ஆனை அல்லாஹ் முடித்தானே இந்த நேரத்தில் ஒரு பெருநாள். நீங்கள் புத்தாடை அணிந்து கொண்டு பெருமை பாராட்டுவதற்காக அல்லாஹு தாலா ஒரு வழி மறுவழி சொல்லவில்லை. இந்த தீனை நீங்கள் இந்த நாளிலே பறைசாற்ற வேண்டும். அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர் வலில்லாஹில் ஹம்த். அல்லாஹ் தான் பெருமைக்குரியவன், அல்லாஹ் தான் மிகப்பெரியவன், நான் பெருமைக்குரியவன் அல்ல, நான் பெருமைக்குரியவன் அல்ல. என்னால் இந்த தீனுக்கு எந்த பெருமையும் இல்லை. தீனில் இருப்பதினால், தீனை விளங்க வைத்திருப்பதினால், இந்த தீனில் மற்ற மற்ற தீன்களில் மதங்களில் எதை எதையோ கடவுள்களாக வைத்துக் கொண்டிருக்கும் போது உண்மையான கடவுள் அல்லாஹ் ஒருவன் தான், இறைவன் ஒருவன் தான் என்பதை இந்த தீனிலே அல்லாஹ் முஸ்லிம்களுக்கு விளங்கச் செய்திருக்கின்றானே, இதனால் நீங்கள் பெருமை கொள்ளுங்கள். இதற்காக பெருமையே தவிர, தீனினால் நமக்கு பெருமையே தவிர நம்மால் தீனுக்கு பெருமை அல்ல. இந்த குர்ஆனை இந்த சமூகத்திற்கு கொடுத்ததினால் நமக்கு பெருமையே தவிர நம்மால் குர்ஆனுக்கு பெருமை அல்ல என்பதை பறைசாற்றுவதற்காகத்தான் இரண்டு பெருநாட்களை அல்லாஹ் வைத்திருக்கின்றான். ஒன்று குர்ஆனுடைய துவக்கம், மற்றொன்று குர்ஆனுடைய முடிவு. இதை நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும் என்பதை நான் வலியுறுத்திக் கொள்கின்றேன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, இரண்டாவது செய்தி இரண்டாவது செய்தி குர்பானியை பற்றி எல்லா பயான்களிலும் கேட்கிறீர்கள். குர்பானி குர்பானி குர்பானி, குர்பானியுடைய சட்டதிட்டங்கள், குர்பானியினுடைய வகைகள், குர்பானியினுடைய ஆடு எத்தனை வருஷம், மாடு எத்தனை வருஷம், ஒட்டகம் எத்தனை வருஷம், பல்லு எப்படி இருக்கணும், கொம்பு எப்படி இருக்கணும், எல்லாம் பயான். குர்பானி என்பது ஆட்டை மாட்டை ஒட்டகத்தை அறுப்பதற்காக குர்பானி அல்ல. மீண்டும் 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 சொல்கின்றேன், குர்பானிக்கு பயான் அல்ல. குர்பானி கொடுப்பதினால் குர்பானிக்கு உள்ளிருக்கக்கூடிய தக்குவாவிற்கு தான் பயான். குர்பானி உலகம் முழுக்க இருக்கின்றது, தக்குவா எங்கிருக்கின்றது? குர்பானியை கொண்டு எந்த விஷயத்தை அல்லாஹு தாலா மையப்படுத்த நினைத்தானோ அது எங்க இருக்கின்றது? உலகம் முழுக்க குர்பானி, ஊர் முழுக்க குர்பானி. ஆடுகளுடைய இறைச்சியும் மாடுகளுடைய இறைச்சியும் ஒட்டகத்தின் இறைச்சியும் ஒரு நாட்டிலிருந்து இன்னொரு நாட்டிற்கு, ஒரு ஊரிலிருந்து இன்னொரு ஊரிற்கு எத்தனை எத்தனை டன் கணக்கில் செல்கின்றது. இதுவல்ல குர்பானி. குர்பானியை கொண்டு அல்லாஹு தாலா ஒன்றை பேசுகின்றானே, வலாக்கி யனாலுஹு தக்வா, அந்த தக்வா உலகத்தில் எங்கிருக்கின்றது, எங்கிருக்கின்றது என்பதை தேடுங்கள். சுருக்கமாக நான் சொல்ல வேண்டுமானால் மீண்டும் நினைவுபடுத்துகின்றேன், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய நூத்தி எழுபத்தி ஐந்து ஆண்டு காலமும் அவர்கள் பட்ட சிரமங்கள், அவர்கள் பட்ட கஷ்டங்கள், அவர்களுக்கு அல்லாஹ்வினால் வழங்கப்பட்ட சோதனைகள், இன்னல்கள், துன்பங்கள், இதுதான் குர்பானி. இதைத்தான் அல்லாஹு தஆலா குர்பானி என்று பேசுகின்றான். இந்த குர்பானி இன்று உலகத்தில் அன்றும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்றும் நம்முடைய கண்களுக்கு முன்னால் ஒரு சில நகரங்கள் தெரிகின்றது. அந்த நகரத்தில் முதல் தேசமாக ஷாம் தேசத்தை நாம் பார்க்கின்றோம். அன்றும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உலகம் யுக முடிவு நாள் வரும்போது ஈமான் தஞ்சமடைவது ஷாமில் தான். இன்றும் அந்த தினத்தை நாம் பார்க்கின்றோம். ஊர் உலகம் முழுக்க ஒட்டகங்கள், ஆடுகள், மாடுகள் அறுக்கப்படுகின்றது. இது குர்பானிக்கான குறியீடுகள். உண்மையாகவே குர்பானி கொடுக்கப்படுகின்றது. பலஸ்தீனில் தங்களுடைய பிள்ளைகளை குர்பானி கொடுத்து விட்டார்கள், தங்களுடைய மனைவி மக்களை குர்பானி கொடுத்து விட்டார்கள், தங்களுடைய கை கால்களை குர்பானி கொடுத்து விட்டார்கள். குர்பானி என்றால் என்னவென்று தெரியாத பச்சிலம் குழந்தைகளை கூட குர்பானிக்காக வந்து விட்டார்கள். குர்பானி குர்பானி, ரத்தம் சொட்டுகின்றது. இரண்டு வருடங்கள் நெருங்கிவிட்டது, குர்பானியை கொடுத்து கொண்டே இருக்கின்றார்கள். வலனபுலுவன்னக்கும் பிஷைஇம் மினல் ஹௌஃப் வல் ஜூ வனக்ஸின் மினல் அம்வால் வல் அன்ஃபுஸ் வஸ்ஸமராத். ஐந்து கேட்டகரி அல்லாஹ் தஆலா பேசுகின்றான். இவற்றை எல்லாம் கொண்டு உங்களை நாம் சோதிப்போம். இது குர்பானி.
பேஸ் குர்பானியுடைய ஃபவுண்டேஷன் இதுதான். உங்களை நாம் சோதிப்போம். சோதிக்கக்கூடிய நேரத்தில் யார் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை போன்று பொறுமை காக்கிறார்களோ, யார் பொறுமையோடு அதை சகிக்கின்றார்களோ, வபஷ்ஷிரி சாபிரீன், அவர்களுடைய குர்பானி ஏற்றுக்கொள்ளப்பட்டு விட்டது, அவர்களுடைய குர்பானி அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்பட்டு விட்டது என்ற சுப செய்தியை இந்த பொறுமைசாலிகளுக்கு நபியை நீங்கள் சொல்லிவிடுங்கள். இன்று கண்ணெட்டும் தூரம் வரைக்கும் நாம் சுற்றி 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 பார்க்கிறோம். ஒரு உலகம் அமீர்களுடைய உலகம், செல்வந்தர்களுடைய உலகம், பெட்ரோல் தன் கைவசம் இருக்கின்றது என்று ஆடு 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 என்று ஆடுகிறார்கள். இப்போ வரிஞ்சு கட்டிட்டு வந்துருவாங்க. இப்படி சொன்னதுமே, ஐயோ சவுதியை பேசாதீங்க, ஐயோ துபாயை பேசாதீங்க, ஐயோ குவைத்தை பேசாதீங்க, அதெல்லாம் பேசக்கூடாது, அமீர்களை பேசக்கூடாது.
سمع الله لمن حمده.
எதை பேசுவது, யாரை பேசுவது? சாராயம் கடை திறந்தாலும் பேசாதீர்கள், பெண்களை விழாவிற்காக அனுப்பினாலும் பேசாதீர்கள், பெண்கள் அரைக்குறை ஆடையோடு அணிவகுத்து நடந்தாலும் அதையும் பேசாதீர்கள், எதையுமே பேசாதீர்கள்.
الله أكبر.
நமக்கு அது வேலை இல்லை, பேசுவது நம்மளுடைய வேலை இல்லை. வேறு எதை பேசுவது? ஒரு சாரார் ஒட்டகத்தை முழுமையாக எப்படி வாட்டுவது, ஆட்டை முழுமையாக எப்படி வாட்டுவது, மாட்டை முழுமையாக எப்படி மாட்டுவது, பின்பு நூறு பேர்கள் கொண்ட சாப்பாட்டை மத்தியில் வைத்து பத்து பேர்கள் மட்டும் கொண்ட அளவிற்கு சாப்பிட்டு விட்டு மற்றதை எப்படி வீண்விரயம் செய்வது?
تسمع فيها لاغية فيها عين جارية فيها سرر مرفوعة وأكواب موضوعة ونمارق مصفوفة وزرابي مبثوثة.
இதுவும் முஸ்லிம்கள் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் ஒரு சாரார். இது ஒரு குரூப். இந்த பக்கம் சாப்பாட்டிற்கு வழி இல்லாமல், கொஞ்சம் கூட உணவில்லாமல், அடுத்த வேலைக்கு என்ன செய்ய போகின்றோம் என்பது தெரியாமல் உணவுக்காக சிரமப்பட்டுக் கொண்டு தங்களுடைய வீடுகளை குர்பானி கொடுத்து விட்டார்கள், தங்களுடைய உறவுகளை குர்பானி கொடுத்து விட்டார்கள், தங்களுடைய பச்சிலம் குழந்தைகளை குர்பானி கொடுத்து விட்டார்கள்.
أفلا ينظرون إلى الإبل كيف خلقت وإلى السماء كيف رفعت وإلى الجبال كيف نصبت وإلى الأرض كيف سطحت.
கிட்டத்தட்ட இரண்டு வருடங்களாக குர்பானிக்கு மேல் குர்பானி, குர்பானிக்கு மேல் குர்பானி, தியாகத்திற்கு மேல் தியாகம், தியாகத்திற்கு மேல் தியாகம். இது குர்பானி, இதன் பேர் குர்பானி. இப்படி கொடுக்க வேண்டும். இதுதான் ஆடுகளுடைய குறியீடுகள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
فذكر إنما أنت مذكر لست عليهم بمسيطر.
மாடுகள் அறுப்பது என்பது குர்பானியுடைய குறியீடு, ஒட்டகம் அறுப்பது என்பது ஒட்டகத்தினுடைய குறியீடு. ஆனால் வாழ்நாள் முழுக்க என் ரப்பே உனக்காக நான் என் வாழ்நாளை தியாகம் செய்ய காத்திருக்கின்றேன் என்று அல்லாஹ்விடத்தில் பறைசாற்றி சோதனைகள் வரும்போது குர்பானிகள் கொடுப்பது, சகிப்பது, தியாகம் செய்வது, பொருளாதாரத்தை, தங்களுடைய வீட்டை, தங்களுடைய மனைவி மக்களை, தங்களுடைய உறவுகளை, தங்களுடைய உயிரை கடைசி சொட்டு ரத்தம் இருக்கும் வரைக்கும் உனக்காக நான் சிந்திக் கொண்டே இருப்பேன் என்று பறைசாற்றுவதற்கு பேர் குர்பானி. இதை பலஸ்தீனுடைய மக்கள் இன்று செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒருவருடைய வாயிலிருந்தும் ஏன் இந்த சோதனை, ஏன் இந்த கஷ்டம், ஏன் இந்த பிரச்சனை இப்படி ஆகின்றது, ஒரு நாள் அவர்களுடைய வாயிலிருந்து வரவில்லை. அல்ஹம்துலில்லாஹ், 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 இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அவ்வளவுதான். வீடு போயிடுச்சு, வசதி போயிடுச்சு, அத்தனையும் போய்விட்டது. மீண்டும் மீண்டும் அல்ஹம்துலில்லாஹ் என்பதை தவிர அவர்களுடைய நாவிலிருந்து வேறு எந்த வார்த்தையும் வரவில்லை. இது அசல் குர்பானி என்பதை புரிந்து கொள்ளுங்கள். மூன்றாவது, ஹஜ்ஜத்துல் விதா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒட்டுமொத்த சஹாபாக்களையும் கூட்டினார்கள். நபி அவர்கள் ஹஜ்ஜை செய்தார்கள், ஹஜ்ஜை செய்தார்கள், ஹஜ்ஜை செய்தார்கள் என்று பேசுகின்றோம். ஹஜ்ஜத்துல் விதாவில் பேருரை நிகழ்த்தினார்கள், பேருரை நிகழ்த்தினார்கள், பேருரை நிகழ்த்தினார்கள். ஒவ்வொரு பள்ளிவாசல்களிலும் பேருரை நிகழ்த்தப்பட்டதை காலமாக போட்டு வைத்திருக்கிறார்கள். என்ன பயன்? பயன் என்ன? இருபத்தி மூன்று ஆண்டுகளாக எதையெல்லாம் சஹாபாக்களுக்கு மத்தியில் இந்த உலகத்திற்கு தீனை கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக சொன்னார்களோ ஒட்டுமொத்த விஷயத்தையும் சுருக்கமாக அரஃபாவிலும் அரஃபாவிற்கு மறுநாளிலும் நின்று சொல்லி முடித்தார்கள். அந்த சுருக்கமான விஷயத்தில் ஒட்டுருக்கமான எல்லாமே ஹைலைட். எதையும் இதைவிட அது, அதை விட இது என்று சொல்ல முடியாது. அப்படிப்பட்ட ஹைலைட்டான விஷயத்தில் ஆழமான ஒரு விஷயத்தை நான் எடுத்து காட்டுகின்றேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களிடத்தில் கேட்டார்கள், இந்த மாதம் புனிதமான மாதம் இல்லையா? சஹாபாக்கள் ஆம், இது புனிதமான மாதம். இந்த நாள் புனிதமான நாள் இல்லையா? ஆம், இது புனிதமான நாள். அரஃபா யௌமுன் நஹர், சஹாபாக்கள் பதில் கொடுத்தார்கள். இந்த நகரம் புனிதமான நகரம் இல்லையா? ஆம், இது உலகத்தில் புனிதமான நகரம். நினைத்து நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், இதைவிட இதைவிட இந்த மாதத்தை விட, இந்த நாளை விட, இந்த இடத்தை விட ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமுக்கு கொடுக்க வேண்டிய கண்ணியம் புனிதமானது. ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமுடைய கண்ணியத்தில் விளையாடுவது அவ பெயர். எப்படியெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புரிய வைக்கிறாங்க பாருங்க. இதெல்லாம் எப்படி கண்ணியமோ இதை விட கண்ணியமானது ஒரு முஸ்லிமின் மானம், ஒரு முஸ்லிமின் கண்ணியம். அசால்ட்டா விளையாடுறீங்க. கண்ணியத்தை எப்படி எப்படி எல்லாம் அடுத்தவர்களுக்கு கொண்டுட்டு போய் சேர்க்க முடியுமோ, ஆ அவர் அப்படி இல்லை, இவர் இப்படி இல்லை, எப்படியெல்லாம் அடுத்தவர்களுடைய பேச்சை பர்சனலை அடுத்தவர்களுடைய விஷயத்தில் தலையிட்டு என்னவெல்லாம் செய்யக்கூடாது என்று தடுத்தார்களோ நபி அவர்கள், அதை செய்துவிட்டு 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 குர்ஆன் ஹதீஸ் பேசுவது, அப்ப பேருரைக்கு என்ன மதிப்பு? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடுத்தவர்களுடைய கண்ணியத்தை பேசுகின்றார்கள். இன்னும் இரண்டு ஹதீஸ்களை உங்களுக்கு காமிக்கின்றேன். கஅபாவை இடிப்பதை விட கொடுமையானது ஒரு முஃமினுடைய கண்ணியத்தில் கை வைப்பது என்று சொன்னார்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். யார் பிற முஸ்லிம்களுடைய கண்ணியத்தில் விளையாடுகிறாரோ அவர் கஅபாவினுடைய திரையை பிடித்து இழுக்கின்றார், அதை உருவ நினைக்கின்றார் என்று சொன்னார்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இந்த ஹஜ்ஜத்துல் விதாவினுடைய பேருரையில் சொன்ன மிக ஆழமான வார்த்தைகள், ஒரு முஸ்லிமுடைய உயிர், மானம், அவருடைய கண்ணியம், அவருடைய உடைமை, அவருடைய ரத்தம் உங்களுக்கு ஹராம், அதை நீங்க டச் பண்ணக்கூடாது.
அவருடைய பர்சனல், அவருடைய விஷயம், அவருடைய கண்ணியம், அதுல நீங்க போகவே கூடாது, அதை பற்றி நீங்கள் பேசக்கூடாது. ஹஜ்ஜத்துல் விதாவிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒன்றரை லட்சம் சஹாபாக்களுக்கு, முஃமின்களுக்கு, இந்த உலகத்தில் தலை சிறந்த சமூகத்திற்கு பேசி காட்டிய மிக அழகான வட்டுருக்கமான வார்த்தைகள். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, ஹஜ்ஜத்துல் விதாவினுடைய இந்த ஈதுல் அல்ஹாவினுடைய திருநாளில் இந்த செய்திகளை எல்லாம் ஆழமாக விளங்கி வைத்துக் கொள்ளுங்கள். கடைசியான இரண்டு செய்திகளை சுருக்கமாக நான் சொல்கின்றேன். சில தினங்களுக்கு முன்னால் ஆர்சிபி மேட்ச் நடந்தது. இந்த மேட்சினுடைய மறுநாளே மிகப்பெரிய விழா ஒன்றை கொண்டாட வேண்டும் என்று பெங்களூரிலே அந்த விழா ஏற்பாடு செய்யப்படுகின்றது. அதில் விளையாட்டுக்காக முட்டி மோதி ரசிகர்களுடைய தள்ளு முள்ளினால் ஒருவருக்கு மேல் ஒருவர், ஒருவருக்கு மேல் ஒருவர் விழுந்து கை கால் முறிந்தது பல நபர்கள், ரத்தம் சொட்டியது சில நபர்களுக்கு, பதிமூன்று உயிர்கள் போய்விட்டது என்பது சில செய்திகள். அந்த பதிமூன்று உயிர்கள் சென்றவர்களை எடுத்து பார்த்தால் கல்லூரி மாணவன், பள்ளிக்கூட மாணவி, புதியதாக ஐடி நிறுவனத்தில் பெங்களூருக்கு வேலைக்கு சென்ற தமிழகத்தில் இருந்து இளம் பெண் காமாட்சி, எத்தனை எத்தனை புதியதாக திருமணம் செய்து வந்த தம்பதிகள். இவ்வளவு மோகம், இவ்வளவு மோகம் ஒரு விளையாட்டின் மீது. ஏன் ஏன் இப்படி உயிரை மாய்த்துக் கொள்ளக்கூடிய அளவிற்கு விளையாட்டின் மீது சென்று உயிரை விடக்கூடிய அளவிற்கு மோகத்தை நாம் பார்க்கின்றோம். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, கடைசியான செய்தி, சிறைவாசிகளை நினைவில் கொள்ளுங்கள், சிறைவாசிகளை நினைவில் வையுங்கள். வயுத்இமூன அத்ஆம அலா ஹுப்பிஹி மிஸ்கீனன் வ யதீமன் வ அசீரா. அல்லாஹ்வின் மீது கொண்ட பிரியத்தின் காரணமாக அவர்கள் உணவளிப்பார்கள். மிஸ்கீன், யதீம் வ அசீர், ஏழை எளியவர்களுக்கு, அனாதைகளுக்கு, வ அசீரா சிறைவாசிகளுக்கு என்று அல்லாஹு தஆலா சொர்க்கவாசிகளுடைய பட்டியலை போடக்கூடிய நேரத்தில் இந்த விஷயத்தை பதிவு செய்கின்றார். எனவே சந்தேகத்தின் பேரில் சிறைகளுக்கு சென்றவர்கள் இன்னும் சிறையில் இருக்கின்றார்கள். துஆ செய்யுங்கள், அவர்களை சென்று சந்தியுங்கள், தங்களால் முடிந்த உதவிகளை அவர்களுக்காக செய்யுங்கள். குரோதம் கொள்ளாதீர்கள், பகைமை கொள்ளாதீர்கள். ஒவ்வொரு நபர்களுக்கும் பலம் என்றும் பலவீனம் என்றும் இருக்கின்றது. முறைத்துக் கொண்டு இருப்பதினால் எந்த பயனும் இல்லை. சிரித்துக் கொண்டு வாழுங்கள். முடிந்தவரை அடுத்தவர்களோடு நல்லிணக்கத்தோடு பழகுங்கள். முடிந்தவரை அடுத்தவர்களிடத்தில் குறை இருந்தால் நன்மையான முறையில் தனிமையில் சுட்டிக்காட்டுங்கள். அவர் திருத்திக் கொள்வதற்காக அவருக்காக அல்லாஹ்விடத்தில் துஆவை கேளுங்கள். இதுதான் ஒரு முஸ்லிமுடைய அழகான பண்பே தவிர பகைத்துக் கொண்டு பொறாமை கொண்டு காழ்ப்புணர்வில் வீரியமாக பகைமை பாராட்டுவது என்பது ஒரு முஸ்லிமுக்கு அழகானதல்ல. இந்த நல்ல தினத்திலே உங்களுடைய துஆவில் எல்லோருக்காகவும் துஆ செய்யுங்கள். துஆவை பன்மையாக்குங்கள். துஆவை சுயநலமாக இல்லாமல் பொதுநலமாக்குங்கள். அல்லாஹு தாலா நம்முடைய இந்த பெருநாளை பூர்ணமாக அங்கீகரிப்பானாக. இந்த நல்ல நாளிலே நாம் செய்யக்கூடிய எல்லா அமல்களையும் அல்லாஹு தாலா அங்கீகரிப்பானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.